வணக்கம் நண்பர்களே, நமது GS Media Tamil YouTube சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு டேபிள் டாப் கிரைண்டர் வந்திருக்கு. அதாவது மாடல் க்ரீன் செஃப் அப்படிங்கிற மாடலில். மோட்டார் ஆன் பண்ணாக்க சுத்த மாட்டேங்குது, ஸ்டக்கான மாதிரி இருக்குது. ஆனால் மோட்டர் ஆன் ஆகிற சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி இருந்தால் என்ன ப்ராப்ளமாக இருக்கும், அதுக்கு என்ன ரெமெடி, அது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல கிரைண்டர் டாப்பு கழட்டிக்குவோம். கழட்டின பிறகு உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். கிரைண்டர் எப்பயும் வேலை பார்க்கும்பொழுது கீழே கூடுமான வரைக்கும் உரசாமல் ஸ்க்ராட்சிங் ஆகிடாமல், ஏன்னா கிரைண்டர் புதுசாக இருக்குது, நம்மக்கிட்ட வந்து தேஞ்சி பழசாகிடாமல் இருக்கிறது நல்லது. பின்னாடி ஒரு 6 ஸ்க்ரூ இருக்குது, அந்த 6ஐயும் கட்டியிருக்கோம். மிக்சியில் எல்லாம் பேக் கவரை கட்டின உடனே மிக்சியை திறந்த மாதிரி வந்துடும். ஆனால் இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் பேக் கவரில் தான் என்டையர் கிரைண்டர் அசம்பிளியே பண்ணியிருப்பாங்க. மேலே இருக்கிறது இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது தான் கவரு, பிளாக் கலரில் இருக்கிறது தான் சேஸ், அதாவது ஃப்ரேம் ஒர்க். ஸ்க்ரூங்க எல்லாத்தையும் கட்டியாச்சு. இப்போ அப்படியே கிரைண்டரை திருப்பிக்குவோம். திருப்பிக்கிட்டு அந்த மேல் டாப்பை அழகா எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த பவர் சுவிட்சு, இதில் போட்டிருக்க அந்த ஓரிங்குங்க, அது எல்லாத்தையும் முதல் கழட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் கையால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வர்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ கிரைண்டருக்கு பவரை கொடுத்து ஆன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், அந்த மோட்டாரு லேசாக ரொட்டேட் ஆகி ஸ்டக் ஆகி நிற்கிது. மோட்டார் பெல்ட்டு மாட்டி இருக்கிறதுனால மோட்டார் ஓடாமல் நிற்கிதா அல்லது அந்த கல் பகுதி இருக்குங்களே அது ஓடாமல் நிற்கிதா அப்படிங்கன்னு தெரியல. பெல்ட்டை கழட்டிட்டு பார்ப்போம். பெல்ட்டும் மோட்டாரும் சேர்ந்துருக்கிறதுனால சுத்த வரல, அதனால் பெல்ட்டு கழட்ட முடியல. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் please like, share and subscribe. Keep supporting. Motor fix பண்ணியிருக்க அந்த பேஸ் பிளேட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணோம்னாக்கா லூஸ் கொடுத்துரும். பெல்ட்டை கழட்டிடலாம். இங்கே 4 போல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே 10 mm போல்ட்டு தான். அதே 10 11 ஸ்பேனர் வச்சே லூஸ் பண்ணிடலாம். இதை இப்போ கொஞ்சம் லூஸ் ஆகி வந்திருக்கு.
பேஸ் பிளேட் லூஸ் ஆகிடுச்சு. பெல்ட்டை கழட்டியாச்சு. பெல்ட்டு மில்லி சைஸ் பெல்ட்டு தான் போட்டிருக்காங்க. அதாவது ஃப்ராக்ஷனல் ஹெச்பி பெல்ட்டு. சாதா கிரைண்டரோட மெல்லிசாக வரும். இப்போது ஸ்விட்சை போட்டு பார்க்குறேன். மோட்டார் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா ஓட ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். அப்போது இந்த கல் இருக்க சைடு இருக்க அந்த ட்ரம் சைடு தான் பிடிப்பு இருக்குது. இந்த பகுதியை கழட்டி பார்ப்போம். இங்கே 10ஆம் நம்பர் போல்ட்டு தான் போட்டிருக்கு. அதனால் 10-11 ஸ்பேனர் வச்சு லூஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு போல்ட்டு மட்டும் அந்த வீலுக்கு பின்னாடி இடைஞ்சலாக இருக்குது. அதை கழட்டுறதுக்கு ரிங் ஸ்பேனரில் முடியல. அதனால் 10-11 டபுள் எண்ட் எடுத்துக்கிறேன். அந்த ஒரு போல்ட்டு அந்த ஸ்டேக்கு பின்னாடி கரெக்டாக மறைஞ்சிருக்கு. வீலை திருப்ப முடியாததுனால அதை நகர்த்த முடியல, நகர்த்தி கழட்ட முடியல. இதோ இந்த அசம்பிளி கழண்டு வந்துருச்சு. பிடிப்பு இருக்குது, அநேகமாக பேரிங் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மரக்கட்டையில் வச்சு தட்டுவோம். சில நேரம் பேரிங் கழண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பேரிங்கை ரொம்ப டைட்டாக இருக்குது. பேரிங்கை கழட்டுறதுக்கு இடையிலையும் கேப் இல்லை. ஒரு 2 பட்டையை கொடுத்து அடித்து கட்டலாம், இல்லைன்னா பவர் ப்ரெஸ்ஸில் கொடுத்து கட்டலாம். இது அந்த ஸ்டீல் ஷாஃப்டில் உள்ள ஓரிங்க, கைடுங்க. அதாவது நம்ம ட்ரம்மை உட்கார வைக்கும்போது ஸ்மூத்தாக உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதை கழட்டிக்குவோம். கஸ்டமர் இந்த கிரைண்டரை வாங்கி ரொம்ப யூஸ் பண்ணல. அவங்க ஊருக்கு போகவும் வரவும் இருந்ததுனால இதை அப்படியே யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால் இதில் பேரிங் ரொம்ப தேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி பார்ப்போம். தேவையில்லாமல் ஸ்பேர் பார்ட்ஸு மாற்றி செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நானும் அதை விரும்புறதில்லை.
முதல் வேலையாக பேரிங்கை டீசல் ஊற்றி க்ளீன் பண்ணுவோம். அதுலேயும் பேரிங்கும் ஃப்ரீ ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முதல் வேலையாக அதை பார்ப்போம். பேரிங் நல்லா பிடிச்சிருக்கு, இன்னும் லூஸ் ஆகலை. கொஞ்சம் கொஞ்சமாக டீசல் விட்டு ஃப்ரீ பண்ணி பார்ப்போம். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக வர்ற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். பேரிங் இன்னும் டைட்டாக தான் இருக்குது, இன்னும் அசைஞ்சு கொடுக்கல. டீசல் ஊற்றி க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண கொஞ்ச நேரத்தில் பேரிங்கை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா க்ளீன் பண்ணோம்னா இன்னும் நல்லா வந்துடும். நான் எப்போவும் பேரிங் க்ளீன் பண்ணுறதுக்கு டீசல் யூஸ் பண்ணுறேன். கெரசின் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது இல்லாமல் கெரசின் ஊற்றி க்ளீன் பண்ணும்போது காஞ்சி போயிடும், சீக்கிரமாக அது எவாப்ரேட் ஆகிடும். அதனால் நான் டீசல் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது வீல் நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு. பேரிங்கை கழட்டாமல் நல்லா ஃப்ரீ பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்குவோம். இப்படி டீசல் ப்ரெஷ்ஷில் வச்சு க்ளீன் பண்ணுறத விட இன்னொரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுவோம் வாங்க. இதுதான் அந்த மெத்தடு. பாட்டிலோடு அப்படியே டீசலை கவுத்திர வேண்டியது தான். பேரிங் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகுது. அதில் உள்ள அழுக்கு, மற்றபடி பழைய க்ரீஸு எல்லாமே வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் பேரிங்கில் சவுண்டு இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீஸ் அப்ளை பண்ணுன்னா அது சரியாக போயிடும். இப்போது இது மாதிரி க்ரீஸை எடுத்து கையில் தனியாக எடுத்து அந்த பேரிங்க்கு மேல் பகுதி, அதாவது அந்த வீலு ஸ்டெம்மெலாம் இருக்கு இல்லைங்களா, அதில் கேப் இருக்கும். அந்த கேப் வழியாக அந்த பாருங்கள் தெரியுது, அந்த கேப் வழியாக க்ரீஸை வச்சு நல்லா உள்ளே போகிற மாதிரி பேக்கிங் பண்ணணும். இது 2-3 தடவை நல்ல ஒரு குவான்டிட்டி போகிற மாதிரி உள்ளே பேக் பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது க்ரீஸ் ஓட ஓட அப்படியே அந்த பேரிங் உள்ளே இறங்கி நல்லா மெல்ட் ஆகி ஸ்மூத் ஆகிடும்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் இதை 2-3 பார்ட்டாக போடலாம் அப்படின்னு இருக்கேன். வேறு வழி இல்லை, பொறுத்துக்கவும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ரீஸு முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக வச்சு உள்ளே இறக்கிடுங்க, அது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.